தானே சுடு ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னைப்பன் தாழ் வாழ்க, ஏகமென வேகம் கெடுத்தாண்ட பிறப்பிற்கும் அன்றே அகரத்தார்க்குச் சேர்ந்து போன சிறுவன் கழல்கள் ஈசனடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்த நின்ற அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துணை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் உறப்பனன் கண்ணுதலா கண் கண்ண கண் கட்டான் கண்ணறக்கட்டால் கிழலை நெஞ்சு வென்றெறிந்து மண்ணெறிந்து மிக்காய் விலங்குலே எண்ணிறைந்து எல்லையில்லாதானே நின்பெயர் பொல்லாவினையின் போதுமாறு ஒன்றையும் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மணலாய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரர் தேவராய் சொல்லார் என்று தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்த தேம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீரட்டும் உள்ளத்துள் ஓங்காரமாய் மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி வாழ்ந்து கந்தன் மெய்யாய் தனியாய மான நாமலா பொய்யாயின எல்லாம் பொய்யால வந்தருளி விஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானமில்லா துன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லா எனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றாலுமே நாற்றத்தின் நீரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கடிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற்போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோடு ஐந்துடைய அன்னவர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மரங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்குமோடு மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப்பட நைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தாய் உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளூரும் மலர்ந்தாளா சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்து காட்டி நாயன் கிடையாக கிடந்த அடியர்க்கு தாயிற் சிறந்த தயானந்த துணை மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரம் தேசிய ஊரணி பாசமும் பற்றறுத்து பாரிக்கும் அரியணை நேசரல் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதாய் அளவிலாப் பெம்மானே ஓராத உள்ளத்து ஒளிக்கு முளையானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றான் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கன்பினே யாதும் மலையமாம் சோதியினே துன்னுள்ளே துன்பப் பிரிவினை ஆதியினே அந்தம் நடுவாகி எல்லானே எத்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமே ஞானத்தார் கொண்டு கருத்தி நோக்கரிய நோக்கில் உனக்கரிய நோய் போக்கும் வரவும் புலமில்லா புண்ணியனே காக்கும் காவலினே காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்க நின்ற தோற்றச் சுடரொளியா சொல்லாத மாற்றம் மயக்கத்தின் விவரே வந்தனுவன் தேற்றினை தேற்றத் தெளிவே என் சிந்தனை ஊற்றார உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடுமின் உட்கிடப் ஆற்றே எம்மாய் ஆரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிரிவு சாரமே கள்ளப்புல கடமை கட்டளிக்க வல்லாமே வல்லம் நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையட் கூத்தினை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிரிவறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியான் சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார் செல்வர் சிவபக்தி மூலா சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்றப் பணிந்து.
பாட்டுக்கு ஏறுது பாரு. எனக்கு தெரியல. ஓகேனா வெள்ளிக்கிழமை. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்துத் தூமணியே நீ எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒருகால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். சில் உருவாய்ச் சென்று திரண்டாய் போற்றி. தேவர் அறியா தேவே போற்றி. புல் உயிர்க்கும் பற்றி புணர்ந்தாய் போற்றி. போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய்ப் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மணக்கும் மலரே மலரின் மணமே மனமுருங்கை வனக்கும் சிவப்பே வனப்பே வளரும் வடிவழகியே கனக்கும் வினைதம்மைக் கையாம் மலரால் கடிபவளே வணக்கம் உரைப்பார் வளர அருளை வழங்குகவே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஊரிலேன் காணி இல்லை உருவமற் றொருவர் இல்லை பாரிலில் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே ஓ கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் கலைகண் அம்மா அரங்கமா நகருளானே. அருமையில் அருமையாய் அமைவாய் போற்றி. பெருமையில் நிகரிலாப் பிடியே போற்றி. வருபொருள் யாவும் வழங்குவாய் போற்றி. பெரிய அழகுக்கு ஒரு மகள் போற்றி. தரித்திரம் அகற்றும் தையலே போற்றி. மூர்க்கவான் சூரன் வாணன் முதலினோர் உருவாம் வையம் காக்கவான் மழை பெய்விருக்கும் கவிமகன் கனகம் ஈவோன் தீர்க்க வானவர்கள் போற்றச் செத்தவர் தமை எழுப்பும் பார்க்கவன் சுக்கிரன் தன் பாத பங்கயங்கள் போற்றி. அடங்கவும் வல்லீர் காலமது அன்றேல் அமர் வந்தால் மடங்கள் முடிந்தால் அன்னம் வளர்த்தீர் மதிநாடி தொடங்கியது அன்றோ முற்றும் முடிக்கும் தொழில் அல்லால் இடங்கொட வெவ்வாய் ஊர் கிடைத்தால் இடையாதீர். திருமலியம் விற்கொடிச் சேர்ந்துமணி நண்பருள்ளம் ஒருமிடன் உலகேற்ற சித்தி தரும் ஓம் பிரணவப் பொருளா ஓங்கு சித்தி புத்தியரை மருவு செல்வ விநாயகனை வணங்கியபடி வாழ்த்துவோமே. ஓத வினைகளும் ஓங்குபுகழ் பெருகும் காதற்பொருள் அனைத்தும் கைகூடும்.
சீதப் பனிக்கோட்டு மால்வரைமேல் பாரதப் போர்தீட்டும் தனிக்கோட்டு வாரணத்தின் தாள் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லக் கலங்குமே செந்தி நகர்ச் சேவகா நின்றன் திருநீறு அணிவார்க்கு மேவு வராதே வினை. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. காக்கா கடவியனே காவாதிருந்த கால் ஆக்கு பரமா மருமுகா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடங்கான் இறங்காய் இனி. மணியே மணியின் ஒளியே ஒளிர் மணி புனைந்த மணியே அணியே அணிமணிக் கழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானைக் காதலால் கூப்புவர் தம்கை. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். மருவார் புறமென்றும் எய்தாய் போற்றி மருவின் சிந்தை புகுந்தாய் போற்றி உருவாகி என்னைப் படைத்தாய் போற்றி உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திரு ஆகி நின்ற திறமே போற்றி திசம்பரவப்படுவாய் போற்றி அகரு ஆகி ஓரும் முகிலே போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி. குலந்தரும் செல்வம் தந்திரமுடையார் உடுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரும் செய்யும் நீள்விசும்பருளும் அருளொடு பிறநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திரம் பெற்ற தாயன் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். சில்லுருவாய் சிந்தை திரண்டாய் போற்றி பல்லுயிர்க்கும் அச்சு புணர்ந்தாய் போற்றி போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி பற்றி உலகை விடாதாய் போற்றி கடலே போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி. நாடிப்புலங்களில் உருவார்களோ கயிலை மலையானே போற்றி போற்றி.
Thank you. யாரோ வந்து லைக் போட்டிருக்கீங்க, நன்றி நன்றி. என் செல்லு சூடாயிடுது, என்னன்னு தெரில. அதனால தான் வந்து சும்மா ஆசைக்காக போடுறேன். லைவ் போகணுன்னு ஆசை, அதனால் லைவ்னு பேருக்கு போடுறேன். ஆஃப் பண்ணிடுறேன். பாய்.